வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பதினாறரைக்கு முப்பத்தி அஞ்சுங்க. அதாவது உள்கட்டுமானம் ஐநூற்றி எழுபத்தி ஏழு சதுரடி. இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினாறரைக்கு ஐம்பதுங்க. ஒரு எண்ணூற்றி இருபத்தஞ்சு சதுரடி. அதாவது ரெண்டு சென்ட்டுக்கு நாற்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு சதுரடி கம்மியாக இருக்குது. விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம். இந்த மாதிரி முப்பது அடி பெரிய ரோடு வருதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி முப்பது அடி பெரிய ரோடு, அருமையான சாலையாக இருக்குது. அப்படியே வீட்டுக்குள்ளே போவோம். பாருங்கள், வெளியில் கிரில்லு கொடுத்துருக்காங்க, கிரில் கேட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சேஃப்டி கேட்டு இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. தெற்கு பார்த்த வீடுங்க இந்த வீடு. இதுதான் லாஸ்ட் எண்டு, டெட் எண்டுன்றதுனால நமக்கு தாங்க புழக்கம். நம்ம தாராளமாக காரை வந்து பார்க் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, அந்த டைல் டிசைன்லாம் அழகாக இருக்குது. முன்னாடி அது வந்து போருங்க. அந்த பக்கம் அது ஒரு ஜங்ஷன். அது வந்து அந்த வேஸ்ட் வாட்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கழிவு நீர்லாம் வர்றதுக்கு அது ஒரு ஜங்ஷனுங்க. அது வந்து ஜங்ஷன் பாக்ஸு. அதுக்கிட்ட வந்து இன்வெர்டர் பாக்ஸ் எல்லாமே இருக்குது. பாருங்கள், நல்லாயிருக்கா? டைல்லாம் பாருங்களேன், ஒரு அஞ்சடி உயரத்துக்கு டைல் ஏற்றிருக்காங்க. ரெண்டு பக்கமும் செவுத்துல ரெண்டு பக்கமும் அஞ்சடி உயரத்துக்கு ஏற்றிருக்காங்க. அந்த இன்வெர்ட்ரு எல்லாம் வச்சுக்கிறதுக்கு அந்த இடத்துல ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், தெரியுதா? ஆ, இந்த மாதிரி வருதுங்க. அப்படியே பாருங்களேன். அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. டோர் பாருங்கள், நல்லா அருமையாக அழகாக பாலிஷ் பண்ணி வச்சுருக்குறாங்க. ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. பாருங்கள், அந்த இதெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் அழகாக இருக்கா? அந்த மாதிரி வருதுங்க. அதில் வந்து பைக் பார்க் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், அந்த ஹால் பார்த்தீங்கன்னாங்க ஒரு நூற்றி நாற்பத்தி ஒன்பது சதுரடி, ஆமாம் நூற்றம்பது சதுரடி வருங்க. அந்த ஹாலு பெரிய ஹாலாக நல்லா அழகாக இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பால் சீலிங்கு, அதுக்குள்ளே வந்து எல்இடி செட்டப்பு, இதெல்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டிவி கபோர்டு பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு பின்னாடி பாருங்கள், அந்த எல்இடி பிங்க் கலரில் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, பூஜா கபோர்டு, அதுக்குள்ளேயும் லைட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, நல்லா இருக்கா அந்த எல்இடி லைட்ஸ்லாம்? மேலே சீலிங்கில் பாருங்கள், அந்த பால் சீலிங் எல்லாமே பெயிண்டிங்ஸ் எல்லாம் ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ரேட்டு நெகோசபிள் தாங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, நெகோசபிள் தான். அது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமை பாருங்கள், ஒரு நைன்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டு வரும். அதில் வந்து அந்த கண்ணாடியெல்லாம் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இன்னும் ஏற்றலை. மேலே லாஃப்ட் கபோர்டு எல்லாம் நல்லா இருக்குது. அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் மேலே ப்ளூ கலர், பிங்க் கலர் இந்த மாதிரி லைட்டிங்ஸ் எல்லாம் அழகாக இருக்குது. இந்த பெயிண்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள், பிரிண்டட் டிசைன் போட்டு ஏற்றிருக்கிறாங்க. பீரோ கபோர்டு, மேலே லாஃப்ட் கபோர்டு எல்லாம் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து செல்ஃபெல்லாம் நல்லா அகலமான செல்ஃபாக இருக்குங்க அந்த பீரோ கபோர்டுக்குள்ளே பாருங்கள். ஆ அப்படியே வந்து அந்த கிச்சன் போயிடுவோம். கிச்சன் போயிடுவோம் பாருங்கள். இந்த கிச்சனில் இன்னும் இந்த டஃபன் கிளாஸ் ஒர்க்கு இன்னும் முடியலை. அந்த கிச்சன் டாப் எல்லாம் கிரானைட்டில் அழகாக நேர்த்தியாக இருக்குது. அந்த இது பூராமே இந்த நீங்கள் பார்க்குறீங்கல்ல மேலே செல்ஃப் கபோர்டு, இதெல்லாம் மேலே லாஃப்ட் கபோர்டெலாம் முடிஞ்சுச்சு. ஆமாம், அதெல்லாம் ப்ளைவுட் ஒர்க்கு. இந்த லா இந்த டஃபன் கிளாஸ் ஒர்க்கு இனிமேல் தான் இந்த கிளாஸ் இதெல்லாம் வரும், அதெல்லாம் மாட்டிடுவாங்க. அது மட்டும் இந்த வேலைகள் கொஞ்சம் இருக்குது, அதை பண்ணிடுவாங்க. இப்போ இந்த பெட்ரூமை பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் ஒரு பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமாக இருக்குது. அப்படியே வெளியிலையும் பார்த்துடலாம், நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடியெல்லாம் இன்னும் மாட்டலை. மேலே டிசைன்லாம் அழகாக வச்சுருக்காங்க. சீலிங் டிசைனுங்க, சீலிங் டிசைன் அச அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு அட்டாச் லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்துடுது. இங்கே வெளியில் இருக்க சீனரியை பார்த்தீங்களா? என்ன மாதிரி ஒரு அழகான சீன் பாருங்களேன். அழகாக அந்த நெற்பயிர் வந்து வளர்ந்து அழகாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இண்டியன் டாய்லெட் வந்துடுது, அட்டாச்சாக வந்துடுது. இப்போ வாங்க அப்படியே மாடிக்கு போய் சரவுண்டு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஓ, இங்கே வந்து அதை காட்டாம விட்டுட்டேன். இங்கே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அதை நான் உங்களுக்கு காட்டாம விட்டுட்டேன். அதை நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்றேன். இந்த மாதிரி வருது. நல்லா டைல்லாம் வந்து நல்லா ஹைட்டாக ஏற்றிட்டாங்க. ஒரு ஒன்பது அடிக்கு டைல் ஏற்றிருக்காங்க. பார்த்தீங்களா? தெரியுதா? ஆ ரைட்டு. இப்போ வந்து மாடிக்கு போயிடுவோம். மாடியை பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் வருது. இன்னும் இந்த வேலைகள் கொஞ்சம் நிறைவடையலை. அது எல்லாமே இதுலலாம் வந்து உங்களுக்கு அந்த தரக்கோட்டா அடிப்பாங்க, அழகாக இருக்குங்க. இன்னும் தரக்கோட்டாவெலாம் அதில் அடிக்கலை, இன்னும் ஃபினிஷ் பண்ணல. டேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குங்க. மற்றபடி லேம்ப்பு, இரவு நேரத்தில் டியூஷன் எடுத்துக்கலாம். மற்றபடி அந்த இது துணி காய போடுற அந்த ஆங்கிள், ரெண்டு ஆங்கிள் எல்லாமே இருக்குது. அதிலெல்லாம் இன்னும் அந்த பெயிண்டிங் ஒர்க் இன்னும் முடியலை. அந்த ஆங்கிளுக்கெலாம் வந்து பெயிண்ட் அடிப்பாங்க, எனாமல் பெயிண்ட்டு. அது எல்லாமே அடித்த பின்னாடி பாருங்கள். சுரு சுற்றி சரௌண்டை பார்த்தீங்களா, எல்லாமே நெல் வயல்கள் தான். நல்லா அப்படியே பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு இருக்குங்க. பார்க்குறதுக்கே கண்ணுக்கு ஒரு குளுமையாக அழகாக இருக்குது இந்த ஏரியா. இந்த மாதிரி லொக்கேஷனில் நம்ம வாழ்கிறதுன்றது ரொம்ப ஒரு ஆரோக்கியமான விஷயங்க. ஆமாங்க, அந்த சுத்தமான காற்றுன்றதே இந்த சரௌண்டில் தாங்க கிடைக்கும். அதுக்காக வந்து நான் வந்து உங்களை என்னமோ ஒரு வயல் வெளிக்குள்ளே கொண்டாந்து வச்சிருந்தாலும் கதையாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாரே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் அப்படியே சுற்றி சரௌண்டில் பார்த்தீங்கன்னா வீடுகள் எவ்வளோ இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் காலந்தாங்க இந்த லேண்டு பூராமே. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஃப்ளாட்டாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சீனரிஸ் எல்லாம் நம்மளால் பார்க்க முடியாதுங்க. அதாவது சிட்டியும் இந்த வயல்வெளிகளும் இணைஞ்சு இருக்கக்கூடிய காலம் கொஞ்சம் காலந்தாங்க. சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்குது பார்த்தீங்களா? சுற்றிலும் நிறைய வீடுகள் வந்துருச்சு. அதில் இந்த வீடும் ஒன்றா இருக்குது. அப்போ அந்த இடத்துல இவ்வளோ விவசாயங்கள் இருக்குன்னா எவ்வளோ தண்ணி இருக்கும் அதை யோசிங்க. தண்ணி நல்ல தண்ணி இருக்கிறதுனால தானே நல்லா விவசாயம் வருது. அதனால் இந்த இடத்த நம்ம தாராளமாக வாங்கலாம், அந்த வீட்டை நம்ம தாராளமாக வாங்கலாம். இதை நான் பேசினேன்னா நிறைய பேசிகிட்டே இருப்பேன், உங்களுக்கு அது போரிங்காக இருக்கும். சரிங்களா? பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள் இந்த வீட்டை, அப்போ தான் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா லொக்கேஷன்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சரிங்களா? பாருங்கள், நேரில் வாங்க. நிறைய அந்த மாதிரி க்ரீனிஷான அந்த லொக்கேஷன்ஸை பார்க்குறதுக்கு நேரில் வாங்க. ம் நம்மளோட யூடியூப் சேனலுங்க pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடை வாங்குறதுக்கு அந்த நம்மளோட நம்பர் அதிலே கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்கள், வீடியோவில் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.